குதிரை.
Eh?
Madurai.
குதிரை.
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ பிக் பாஸ்ல ஒரு செம்ம காமெடி நடந்ததுங்க. இந்த Tushaar அப்படின்ற ஒரு பையன் ப்ராப்பர் தமிழ் பேசாம கொஞ்சம் விட்டு விட்டு தானே தமிழ் பேசுறான். அந்த தமிழ்ல இவன் ஒரு காமெடி பண்ணி வச்சான். அது என்னன்னா, ஆதிரை அப்படின்ற பேரை சொல்றான்ல, ஆதிரைன்னு சொல்லிட்டு குதிரைன்னு சொல்றதுக்காக வந்தவன் சின்ன கூ போடுறதுக்கு பதிலாக பெரிய கூ போட்டு சொல்லிட்டான். பெரிய கூ போட்டா என்ன வார்த்தை வரும்ன்றது உங்களுக்கு தெரியும்ல, அசிங்கமான வார்த்தைன்றதை நினைச்சு எல்லாருமே பயங்கரமா இந்த இடத்துல ஷாக் ஆயிடுறாங்க. அப்ப விக்ரம் இருக்கார்ல, நீங்க நினைக்கிற மாதிரிலாம் ஒன்றும் கிடையாது, அவன் குதிரையை தான் அந்த மாதிரி சொல்றான் அப்படின்றத புரிய வைக்கிறாரு. Tushaar என்ன சொன்னான்றது அவனுக்கே சரியா புரிய மாட்டேங்குது. என்ன எல்லாருமே சிரிச்சிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரிலாம் யோசிக்கிறான். அதுக்கு அரோரா சின்க்ளார் இருக்காங்கல்ல, அவன் சின்ன பையன் ஏதோ தெரியாம சொல்லிட்டான் அப்படின்ற மாதிரி எல்லார்கிட்டயும் சொல்லிட்டு இருக்காங்க. இதை தாண்டி விக்ரம் இருக்கார்ல, நீங்களும் அப்படிதானே நினைச்சீங்க, அப்ப நான் அப்படி நினைச்சது தப்பு இல்லையே அப்படின்ற மாதிரி எல்லார்கிட்டயும் கேட்டுட்டு இருக்காரு. எல்லாருமே அப்படிதான் நினைச்சேன் அப்படிதான் நினைச்சேன்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா அவன் அந்த வார்த்தை தான் சொன்னான். அவன் சின்ன கூ போடுறதுக்கு பதிலாக பெரிய கூ போட்டு தெரியாம சொல்லிட்டான். அவன் குதிரைன்னு தான் சொல்ல நினைச்சிருக்கான், தப்பா சொல்லிட்டான். அதை கேட்டு எல்லாருமே பயங்கரமா சிரிச்சிருப்பாங்க. நான் ஸ்டார்டிங் உங்களுக்கு ப்ரோமோல கனெக்ட் பண்ணியிருக்கேன் பாருங்க, ஸ்டார்டிங் அந்த வீடியோவா கனெக்ட் பண்ணியிருப்பேன், கேட்டிருந்தீங்கன்னா உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். அவன் சொல்ற வார்த்தை கெட்ட வார்த்தை மாதிரி தான் இருந்திருக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு காமெடி நடந்தது, அதை சொல்லணுன்றதுக்காக தான் இந்த வீடியோ. இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சின்ன சின்ன அப்டேட் கூட உடனே உடனே வந்துடும்.